எந்த அளவு எங்க அப்பா அம்மா என்னை வளர்த்திருக்காங்களோ, நேரடியா என்னை பார்க்காம எங்கேயோ ஒரு தூரத்துல இருந்து என்னுடைய ஒழுக்கத்தை வடிவமைச்சது வேதாந்திரி மகரிஷி. அவருக்கு நான் இன்றென்றைக்கும் இன்றென்றைக்கும் நான் அவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கேன். ஓகே, எப்படி நம்ம வந்து ஒரு குடும்பத்துல ஒரு சமுதாயத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா வடிவமைச்சவர் அவர் தான். ஆனா நம்ம உள்ளுக்குள்ள போராட்டத்தை வந்துட்டு ஃபுல் ஸ்டாப் கொடுத்தது பகவத் ஐயா.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது.
உங்களுடைய இந்த ஸ்பீச்சு, இந்த ஜேர்னியினுடைய தேடல், ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஆட்டோபயோகிராஃபி மாதிரி நீங்கள் பேசுனீங்க. ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி பேசினவங்க கருத்துக்கள் சொன்னாங்க, நீங்கள் வந்து உங்களுடைய கம்ப்ளீட் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்து வந்தீங்கன்ட்டு. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன சொன்னீங்கன்னா, நிறைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி பண்ணி கடைசியில் என்னுடைய தேடல் வந்து இங்கே தான் முடிஞ்சது. என்னுடைய தேடல் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேருடைய தேடல் வந்து பல இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு கடைசியாக இங்கே முடிஞ்சது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் சொல்லும் பொழுது வந்து இந்த வேதாத்ரி மகரிஷி ஏதோ ஒரு அதை மட்டும் சொன்னீங்க. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட இப்போ நானும் அந்த ஸ்டேஜில் தான் இருக்கிறேன். அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டீங்க, நான் ஒரு 3-4 ஸ்டேஜ் பின்னாடி தள்ளி இருக்கிறேன். இப்போ நானும் வந்து நிறைய தியானங்கள்லாம் பண்ணி ஒரு 20 வருஷத்துக்கு மேலே பலதரப்பட்ட தியானங்கள் அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். பட் எனக்கு இங்கே வந்து ஒரு புரிதல் கிடைக்குது. பட் இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த புரிதல் வந்து நமக்கு ஓரளவு நிறைவே தருது. இப்போ நீங்கள் சொன்னதில் வந்து அந்த வேதாத்ரி மகரிஷியினுடைய ஏதோ ஃபோட்டோ பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்களே ஒழிய, அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக, அதாவது நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, நீங்கள் சொல்லும் பொழுது இந்தந்த இடமெல்லாம் இந்த ஞானி, இந்த meditation, இந்த தியானம், இதெல்லாம் பண்ணி பார்த்தேன், எனக்கு இதெல்லாம் இதில் அச்சீவ் ஆச்சு. பட் இந்த இடத்துக்கு வரும்பொழுது எனக்கு இந்த மாற்றங்கள் இப்படி ஏற்பட்டதுங்கிறத இன்னும் கொஞ்சம் தெளிவாக.
ஓகே, என்னோட ஸ்பிரிச்சுவல் ஜெர்னியை டீட்டெயில் பண்ண சொல்றீங்க.
ஆமாம்.
அதான் வேதாந்திரி மகரிஷியோட புக்கு படிச்சு அவர் என்ன சொல்ல வராருங்கிற கருத்து எல்லாமே ஒரு அறிவுபூர்வமாக எனக்கு புரிஞ்சுது. ஓகேங்களா? நான் பிரம்ம ஞானம் வரைக்கும் பண்ணியிருக்கேன். அது பிரம்ம ஞானத்துக்கு அப்புறம் ஆசிரியர் பயிற்சி நான் பண்ணல. ஏன் நான் பண்ணல அப்படின்னா, அவர் சொன்னது எல்லாமே புரியுது, அந்த தியான முறைகள் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்க சொல்கிற ரிசல்ட் இல்லை, இந்த தியானம் பண்ணால் இப்படி ஆகும், இந்த தியானம் பண்ணால் இப்படி ஆகும், அந்த ரிசல்ட்டை நான் நேரடியாக உணரல. எனக்கு ஆகினை கொஞ்சம் உணர்வு வரும், எல்லா இடத்துலையுமே ஓரளவு உணர்வு வரும். ஆனால் அந்த ஒரு சக்தி நிலை தவம் அதெல்லாமே வந்துட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு அதை விஷுவலைஸ் பண்ணுற மட்டும்தான் ஆகுமே ஒழிய, நான் நேரடியாக நான் உணர்வு பூர்வமாக நான் உணரலை. அப்போ நான் அதை வந்து என்ன பண்ணேன்னா, பயிற்சி பண்ணும் பண்ணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் அந்த இடத்துல ஒரு டிசிப்ளினை வந்து நான் லேக் பண்ணேன். என்னால் அந்த ஒரு டிசிப்ளினாக ஒன்று, சில பேருக்குலாம் அந்த டிசிப்ளின் பை டிஃபால்ட் அவங்களுக்கு இருக்கும், ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி கிடையாது. நான் எப்போவுமே எல்லாத்துலேயுமே லேட் கம்மர்.
நம்ம thoughts அது கண்ட்ரோல் பண்ண முடியும்.
அப்போ எனக்கு தெரியல. எனக்கு இதுல இப்போ ஒரு பெரிய இது என்னன்னா, நம்ம வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ண நம்ம ஒரு ஸ்டேட்ல நம்ம வந்து பெரிய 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 ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னா டிவைடிங் அகம் அண்ட் புறம் தான்.
எல்லாருக்கும் அப்படிதான். ஆமாம்,
ஓகேங்களா? இப்போ வேதாந்திரி மகரிஷி எல்லாமே சொல்லிட்டாரு. என்னால வேதாந்திரி மகரிஷி என்னத்தை சொல்லி அவரா மிஸ் பண்ணிட்டாரு, அவருக்கா தெரியல அப்படின்னு என்னால ஏத்துக்கவே முடியல. ஆனா பார்த்தா அவரால் பிரிச்சு சொல்ல முடியல. ஓகே, எத்தனையோ பேர் இந்த ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டில் வந்துட்டு அவங்களோட லைஃப்பை தொலைச்சவங்க எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க.
அவர்
எத்தனையோ பேர் கல்யாணம் பண்ணிக்காம, கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு ஒரு நெசசிட்டி கிடையாது. ஆனால் தியாகம் அப்படின்னா எவ்வளவோ விலை கொடுத்துருக்காங்க. கொடுத்து அவங்க ஆனால் அவங்க அவங்க அவங்களோட கான்ட்ரிபியூஷன் தான், அவங்கள ஒன்று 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 கண்டுபிடிப்பு தான் இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம வந்து நின்று இருக்கோம். ஓகே, ஆனால் இன்னைக்கு நம்ம அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு தான் நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, சிம்பிளாக தெரிஞ்சுக்க வேண்டியதை நம்ம கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்க வேண்டாம். ஸோ என்னோட ஜேர்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நான் என்ன நினச்சேன்னா, நான் என்னை ஒரு டிசிப்ளினரியாக ஒன்று பண்ணிகிட்டே இருந்தேன்னா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கிடைச்சிடும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது தள்ளி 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 போகும்போது நான் வேதாந்திரி மகரிஷியோட டெக்னிக்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற டெக்னிக்ஸ், சஹஜ் மார்கா இருந்தாலும் சரி, இல்லை ஈஷா யோகாவாக இருந்தாலும் சரி, அதுலெல்லாம் நான் ரொம்ப டீப்பாக போகல. நான் என்னை டீப்பாக கொண்டுட்டு போனது வேதாந்திரி மகரிஷி தான். அவர் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் குரு. ஆனால் மற்ற இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். ஏகாட்டோலே எப்போவுமே கேட்டுட்டு இருப்பேன். நான் வந்து என் ஹஸ்பண்ட் கூட என்னை கிண்டல் பண்ணுவார். நான் காய்கறி வெட்டிகிட்டே இருக்கும்போது கேட்டுகிட்டே இருப்பேன். எது பண்ணாலும் காய்கறி வெட்டுங்கிறது நான் சும்மா ஒரு கிடைக்கிற சைக்கிள் கேப்லலாம் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணும்போது கூட கேட்டுகிட்டே தான் பண்ணிட்டு இருப்பேன். என்னோட ஃப்ரெண்ட்லாம் கேட்பாங்க, நீ எப்படி கேட்டுகிட்டே ஒர்க் பண்ணுவேன்?
Also only 5 minutes video.
அது ஒன்று பேக்ரவுண்டில் போயிட்டே இருக்கும். என்னோட ஹஸ்பண்ட் கூட கிண்டல் பண்ணுவார், இது என்ன ஞான கட்டிங்கா அப்படின்னு.
Power of now கேட்டிருக்கேன்.
Okay,
Power of
power of now read பண்ணியிருக்கேன். அவரோட நிறைய லெக்சர்ஸ் இருக்குல்ல, நிறைய யூடியூப்ல like.
5 minutes. It's
இல்லைம்மா, அவர் சுவாமிஜி கடைசியில் ரெண்டு ஒழுக்கு பண்பாட்டத்தோடு நிறுத்திட்டார்.
யாரு என்ன எடுத்து நிறுத்திட்டாரு?
வேதாந்திரி இரண்டு ஒழுக்கு பண்பாடு தான் கடைசியில் அவர் பண்ணார்.
அவர் அதெல்லாமே ரெண்டு ஒழுக்கப்படும் எல்லாமே எனக்கு புரியுங்க.
ஆமாம், புரியுது.
எல்லாமே எனக்கு புரியும், அறிவுபூர்வமாக எல்லாமே புரியும்.
லாஸ்ட் மூமெண்ட்டு வந்து
ஆனால் என்னோட இது என்னன்னா, இந்த ஆன்மா அவர் என்ன மற்றதெல்லாம் என்ன மிஸ்டிக்கலாக என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும். ஓகே, எக்ஸ்ட்ரா டெரெஸ்ட்ரியல் எக்ஸ்ட்ரா எல்லாமே இந்த இந்த இதை விட்டு
beyond physical.
அவருக்கு வந்த இதையே நம்ம தாட்ஸ் விடல.
பியாண்ட் ஃபிசிக்கல். அவர் வந்து எல்லா விதத்துலையுமே புற ஒழுங்க சூப்பராக வடிவமைச்சிருக்காரு வேதாந்திரி மகரிஷி. அதனால நம்ம ஒழுக்கமா நான் எங்கள் அப்பா அம்மா என்ன எந்த அளவு எங்க அப்பா அம்மா என்னை வளர்த்திருக்காங்களோ, நேரடியா என்னை பார்க்காம எங்கேயோ ஒரு தூரத்துல இருந்து என்னுடைய ஒழுக்கத்தை வடிவமைச்சது வேதாந்திரி மகரிஷி. அவருக்கு நான் இன்றென்றைக்கும் இன்றென்றைக்கும் நான் அவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கேன். ஓகே, எப்படி நம்ம வந்து ஒரு குடும்பத்துல ஒரு சமுதாயத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா வடிவமைச்சவர் அவர் தான். ஆனா நம்ம உள்ளுக்குள்ள போராட்டத்தை வந்துட்டு ஃபுல் ஸ்டாப் கொடுத்தது பகவத் ஐயா. அதனால அதுக்கப்புறம் அந்த ஏதோ ஒன்று தேடுறோம், என்ன தேடுறோங்கிறது கூட தெரியாம தேடி இப்போ நான் போனது வந்தது எல்லாமே ஒரு ஸ்பிரிச்சுவல் சைடு. ஆனால் எல்லாருக்குமே என்னோட ஜேர்னி மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு சராசரி மனிதனுக்கும் இது டே டு டே லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமான ஒரு விஷயம். இது வந்து பர்த் ரைட்னு ஐயா சொல்லுவார். நம்ம மனுஷங்களா பிறந்து நம்ம இதெல்லாம் ஒரு டிவைஸ் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ இவ்வளோ எவல்யூஷனில் ஒரு ஒரு படிநிலையாக வந்து இது வரும்போது இதை பற்றி தெரிஞ்சு இதை நம்ம யூஸ் பண்ணுறது இது வந்து எல்லாருடைய பர்த் ரைட், தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு நெசசிட்டி.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.